நமக்கு நிறைய பேருக்கு தெரியறது இல்ல ஏன் இதை பண்றோம் பசுமாட்டுக்கு ஏன் அகத்திக்கீரை கொடுக்குறோம் தெரியுமா பசுமாடு இலதலை எல்லாம் சாப்பிடுது அதுல சில விஷ செடிகளும் இருக்கும் இப்ப அரளியெல்லாம் விஷம் அப்படின்னு சொல்றோம்ல அது மாதிரி விஷ செடியும் அதை சாப்பிடும் அது பெருசா பாதிக்காது அது எவ்வளவு சாப்பிட்ற போது பெருசா பாதிக்காது அது கொடுக்கிற பால்ல அந்த விஷம் வராது ஆனா விஷ இலைய சாப்பிட்டுச்சு அந்த விஷம் கொஞ்சம் கொஞ்சமா அது உடம்புல சேரும் ஒரேடியா பசுவை தாக்காது انا கொஞ்சம் கொஞ்சமா சேரும் அது என்னைக்காவது ஒரு நாள் பாதிக்கೊಂಡதனால தான் அகதி கீரையை நீங்க கொடுத்தீங்கனா அகதி கீரை அது உடம்பல இருக்க விஷத்தை முறிக்கும் அதனால தான் பசு மாட்டுக்கு அகதி கீரை கொடுနာங்க பெரியவர்கள் என்னைக்கு குடுக்குற அம்மாவாசனைக்கு குடு அப்பா அது உங்களுக்கு ஒரு கடமையமா வச்சாங்க அம்மாவாசனைக்கு பசுவுக்கு அகதி கீரை கொடுறா ஏனா அது விஷத்தை உடம்பல வச்சிட்டு உனக்குவும் புள்ளைக்கும் பால் கொடுக்குது அந்த மாடு நல்லா இருந்தா தான் நீயும் புள்ளைகளும் நல்லா பசுமாட்டுக்கு அகத்திக்கிற கொடுங்கன்னு வச்சாங்க